vaagaitamil நேயர்களுக்கு வணக்கம். வருகிற நாடாளுமன்ற தேர்தல் முடிந்ததற்கு பின்பு அதிமுக என்கிற கட்சியே இருக்காது என்று மிகப்பெரிய தலைவராக தன்னை கருதி கொள்கிற அண்ணாமலை ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். 1972ஆம் ஆண்டு அதிமுக என்கிற கட்சி தொடங்கப்பட்ட போது அண்ணாமலை பிறக்கவே இல்லை. ஏனென்றால் அதிமுக என்கிற கட்சி தொடங்கப்பட்டு ஏறத்தாழ 52 ஆண்டுகள் நிறைவு பெற்றுவிட்டது. ஆனால் அந்த கட்சி தொடங்குகிற போது பிறக்கவே செய்யாத அண்ணாமலை அந்த கட்சியினுடைய வரலாறே தெரியாமல் அவர் சொல்லுகிறார், அதிமுக என்கிற கட்சியே இனி இல்லாமல் போய்விடும் என்று அவர் பேசி வருகிறார். ஒரு நதிக்கு இரண்டு கரைகள் இருப்பதைப் போல தமிழ்நாட்டு அரசியலிலே அதிமுக திமுக என்கிற இரண்டு கரைகளைப் போல இரண்டு கட்சிகளும் மாறி மாறி ஆட்சி செய்து வந்திருக்கிறார்கள். அடிப்படையிலே இரண்டு பேருக்குமான கருத்து வேறுபாடு என்று வந்தால் திமுக என்கிற கட்சி மிக பிரம்மாண்டமாக வளர்ந்ததற்கு பின்னால் இரண்டாம் கட்ட தலைவர்களை அண்ணா மிகப்பெரிய அளவிலே வளர்த்தெடுக்கிறார். அந்த இரண்டாம் கட்ட தலைவர்களில் தங்களுக்கு முக்கியத்துவம் தரப்படவில்லை அல்லது தங்களுக்கு உரிய பதவி வழங்கப்படவில்லை என்கிற ஆதங்கத்தில் இருக்கிறவர்கள் தான் எம்ஜிஆருக்கு பின்னால் போனார்கள். அவர்கள் தான் இரண்டாம் கட்ட தலைவர்களாக இருந்தார்கள். அண்ணாவினுடைய காலத்திலே அரசியல் செய்த நாவலர் நெடுஞ்செழியன் போன்ற மூத்த தலைவர்கள் எல்லாம் எம்ஜிஆருக்கு பின்னால் நின்றார்கள். நான் எதற்கு இந்த வரலாற்றை இந்த இடத்திலே சொல்லுகிறேன்னா, அதிமுகவிற்கும் திமுகவிற்கும் தொடக்க காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சித்தாந்த ரீதியாக கொள்கை ரீதியாக இரண்டு பேரும் ஒரே கருத்தியலை கொண்டவர்களாகத்தான் இருந்திருக்கிறார்கள். தலைமை தான் வேறுபட்டிருக்கிறது. அதிமுக 7 முறை ஆட்சியை பிடித்திருக்கிறது, 4 முதலமைச்சர்கள் மாறி மாறி ஆட்சி செய்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மிகப்பெரிய அரசியல் வரலாறு அதிமுகவுக்கு இருக்கிறது. அதிமுகவிலே ஜெயலலிதாவினுடைய தலைமை வந்ததற்கு பின்னால் அல்லது எடப்பாடி பழனிசாமி தலைமைக்கு வந்ததற்கு பின்னால் சில மாறுதல்கள் நடந்திருக்கிறது. அதை வந்து நாம் அதற்கு விமர்சனத்துக்குரிய கட்சி தான் அதிமுக என்பது. விமர்சனத்திற்கு அப்பாற்பட்ட அரசியல் இயக்கம் அல்ல. அவர்கள் மீது நமக்கு நிறைய விமர்சனங்கள் இருக்கிறது. அதற்காக ஒரு கட்சி மொத்தமாக அழிந்து விடும் என்று சொல்வதற்கு இது என்னது கரகாட்டக்காரன் கார் மாதிரி சொல்றாங்க. இது வந்த உடனே இந்த கட்சியை தூக்கி நான் டிடிவி தினகரன்ட்ட கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்றாருன்னா கட்சிக்கு ஓனர் யார்? அண்ணாமலை வந்து கட்சிக்கு ஓனரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. ஏன்னா கோடிக்கணக்கான தொண்டர்கள் அவர்களுடைய உழைப்பிலே அவர்களுடைய மிகப்பெரிய வந்து தியாகத்திலே தான் ஒரு அரசியல் கட்சி வளர முடியுமே தவிர ஒரு தொகுதிக்கு போதுமான அளவிற்கு வந்து கிளை செயலாளர்களையோ பூத்து ஏஜென்ட்டுகளையோ போதிய ஆட்களையோ எண்ணிக்கையிலே வந்து உருவாக்க முடியாத நிலைமையிலே தான் இன்றைக்கு வந்து பாஜக இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு 3% வாக்கு வங்கியை தாண்ட முடியாமல் மூச்சு திணறி கொண்டிருக்கக்கூடிய இந்த கட்சியை வைத்துக்கொண்டு நான் இன்னொரு கட்சியை அழித்து விடுவேன் என்று பேசுவது முதலில் ஜனநாயக மரபா என்கிற ஒரு கேள்வி நமக்கு இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமியை விட நான் சிறந்த ஆட்சியை வந்து ஒரு மாநில அரசை விட ஒரு சிறந்த ஆட்சியை வந்து நாங்கள் தந்திருக்கிறோம், என்னென்ன சாதனை பண்ணியிருக்கோம், நாங்கள் இவ்வளவு நன்மை செஞ்சிருக்கிறோம் என்று இவர்கள் பேசினால் பரவாயில்லை. இப்போ தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் சொல்லுகிறார், நான் வந்து காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்தேன், சாதாரண வீட்டு பிள்ளைகள், தொழிலாளர்கள், ஒரு தொழிலாளர் வீட்டு குழந்தைகள் வந்து காலை உணவு திட்டத்திலே பயனடைகிறார்கள் என்று அவர் சொல்லுகிறார். அதே போல கல்லூரியிலே படிக்கிற மாணவியாக இருக்கட்டும் அல்லது மாணவர்களாக இருக்கட்டும், ஒரு 1000 ரூபாய் வந்து உதவித்தொகை நாங்கள் தருகிறோம், மகளிருக்கு உரிமை தொகை தருகிறோம், இலவச பேருந்துகளை நாங்கள் தந்திருக்கிறோம் என்று தாங்கள் சாதித்ததை அல்லது மக்களுக்கு செய்ததை பேசி வாக்கு கேட்பது என்பது ஒரு வழிமுறை. அதை விடுத்துவிட்டு முழுக்க முழுக்க வம்பிழுப்பது மாதிரியான விஷயங்களை மட்டுமே தொடர்ச்சியாக அவர்கள் பேசி வருகிறார்கள். அப்போ அதிமுக என்கிற கட்சியை அழித்து விடுவேன் என்று சொன்னால் அவ்வளவு பெரிய சர்வ வல்லமை வந்து இவருக்கு இருக்கிறதா என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. அதாவது தென்கச்சி சுவாமிநாதனுடைய ஒரு குட்டி கதை ஒன்று இருக்கிறது. மனைவிக்கும் கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில சண்டை வந்தப்போ மனைவி வந்து எது சொன்னாலும் காது கேட்காத மாதிரியே இருக்கிறாங்க. கணவனுக்கு ஒரு சந்தேகம், இவளுக்கு உண்மையிலே காது கேட்கிற திறன் இருக்கா இல்லையா, அவளுக்கு காது கேட்குமா கேட்காதான்னு. அப்போ வந்து மனைவி பேரை சொல்லி கூப்பிடுறான், அவள் காதில் கேட்காத மாதிரி இருக்கான். மறுபடியும் வந்து சொல்லி மறுபடியும் பேர் சொல்லி கூப்பிடும் போதும் காது கேட்காம கிட்டக்க வந்து பேசும்போது இன்னைக்கு என்ன சாப்பாடு அப்படின்னு ஏதோ ஒன்று கேட்கும்போது மூணாவது முறையாக அதே இதை திரும்ப கேட்கும்போது அந்த அம்மா சொல்லியிருக்கு, இன்னைக்கு நம்ம வீட்டில் புளிக்குழம்புன்னு நான் இதோட 7வது முறை சொல்லிட்டேன் அப்படின்னு திரும்ப சொல்லியிருக்கு. அப்போ உண்மையிலேயே யாருக்கு காது கேட்கலங்கிறத கிளைமாக்ஸில் வச்சுருப்பார் அந்த கதையில். அது மாதிரி உனக்கு வந்து பூத்து ஏஜென்ட் கிடையாது, உனக்கு போதிய ஆள் எண்ணிக்கையில் ஆள் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. ஒரு வீணாக போன கட்சியை வச்சுக்கிட்டு நாடு முழுக்க வந்து குழப்பங்களையும் கலவரங்களையும் விளைவிக்கக்கூடிய ஒரு கட்சியை நடத்தி கொண்டு முழுக்க முழுக்க கார்பரேட்டுக்கு இந்த தேசத்தை விற்று கொண்டிருக்கிற அரசியல் கட்சியை வைத்துக்கொண்டு இவர் ஏன் வந்து அதிமுகவை குறித்து விமர்சிக்கிறார்? மோடி அவர்கள் வந்து அம்பேத்கருடைய சாசனத்தினாலே தான், அரசியல் சாசனத்தால் தான் நான் பிரதமராகவே ஆகியிருக்கிறேன் என்று ஒரு ஆனந்த கண்ணீர் மல்கிற ஒரு விஷயத்தை பேசியிருக்கிறார். மிகப்பெரிய வேடிக்கை என்னவென்றால், அரசியல் சாசனத்தையே இல்லாமல் செய்துவிட வேண்டும் என்று முடிவு கட்டி சமூக நீதி கோட்பாடு, இடஒதுக்கீடு, பிற்படுத்தப்பட்டவருக்கு, ஒடுக்கப்பட்டவருக்கு, பெண்களுக்கு, சிறுபான்மை மக்களுக்கான இந்த அடிப்படையான விஷயங்கள் எல்லாமே இல்லாமல் செய்துவிட வேண்டும் என்பதுதான் பாஜகவினுடைய அடுத்த கட்ட நகர்வு. சமூக நீதியை இல்லாமல் செய்ய வேண்டும் என்பதுதான் அவருடைய அடுத்த கட்ட நகர்வு. அதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிற பாஜக ஆடு நனைகிறதே என்று ஓனாய் அழுத கதையாக இன்றைக்கு என்ன சொல்கிறார்கள் என்றால், அம்பேத்கரை பற்றி பேசுகிறார். இவருடைய பெரிய வேடிக்கை என்னவென்றால், குஜராத்திலே ஒரு மிக மோசமான கலவரத்தை, கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவத்தை தொடர்ந்து அந்த சம்பவத்திற்கு தொடர்ச்சியாக எதிர்வினையாக என்று அவர்கள் சொல்லிக்கொண்டாலும் திட்டமிட்டு ஏற்கனவே நிகழ்த்தப்பட்ட அந்த கலவரத்திலே ஆயிரக்கணக்கான சிறுபான்மை மக்கள், இஸ்லாமியர்கள் படுகொலை செய்யப்பட்டு 10,000க்கும் மேற்பட்டவர்கள் சொந்த மண்ணிலேயே அகதிகளாக மாற்றப்பட்ட அந்த கொடுமையை மறைப்பதற்காக அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், அப்துல் கலாமை ஜனாதிபதியாக்கினார்கள். அந்த பாவ கரையை மறைப்பதற்கான திரையாக கலாமை பயன்படுத்தினார்கள். அதே போல இப்பொழுது ஒரு பழங்குடியின பெண்ணை நாங்கள் குடியரசுத் தலைவராக ஆக்கியிருக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டே பழங்குடியின மக்களுக்கு இடையிலே ஒரு மோதலை உருவாக்கி அந்த மணிப்பூர் மக்களிடத்திலே மிக மோசமான கொடூரமான தாக்குதல்களை அங்கே பழங்குடியின மக்களுக்கு மீது நடத்தி தேவாலயங்கள் எல்லாம் உடைக்கப்பட்டு ஒரு மோசமான கலவரத்தை அவர்கள் நிகழ்த்தியிருக்கிறார்கள். முழுக்க முழுக்க அவர்கள் எதை பேசுகிறார்களோ அதற்கு நேர் எதிராக செயல்படுகிறார்கள். அதே போல தமிழ்நாட்டிலே ஒரு கட்சி சமூக நீதிக்காக நாங்கள் தொடங்கினோம் என்று பேசப்படுகிற மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்களால் உருவாக்கப்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சி சமூக நீதியே இல்லாமல் செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடிய பாஜகவோடு அவர்கள் சேர்ந்து இந்த தேர்தலை சந்திக்கிறார்கள்.
இப்போ முழுக்க முழுக்க அவர்கள் எதை பேசுகிறார்களோ, சாத்தான் வேதம் போதுகிறது என்று சொல்வதைப் போல எதை பேசுகிறார்களோ அதற்கு நேர் எதிரடையான விஷயங்களை அவர்கள் தொடர்ந்து பேசி பேசி வருவதன் மூலமாக அதற்கு நேர் எதிரடையான விஷயங்களை அவர்கள் செய்து காட்டுகிறார்கள். எனவே தான் நாம் சொல்லுகிறோம், பாஜக என்பது ஒரு அரசியல் கட்சியே அல்ல. அது முழுக்க முழுக்க இந்தியாவினுடைய மதச்சார்பின்மையை, இந்தியாவினுடைய இறையாண்மையை, இந்தியாவினுடைய சமூக நல்லிணக்கத்தை, இந்தியாவினுடைய சமூக நீதியை இல்லாமல் செய்கிற, இந்தியா என்கிற ஒரு நாட்டினுடைய பன்முகத்தன்மையை சிதைக்கிற ஒரு மாபெரும் பேர் ஆபத்து. அதற்கு முடிவு கட்ட வேண்டிய பொறுப்பு வாக்காளர் பெருமக்கள் அனைவருக்குமே இருக்கிறது. எனவே ஒரு கட்சியை நான் அழித்து விடுவேன் என்று பேசுவதும், நான் அம்பேத்கரினுடைய நினைவை போற்றுகிறேன் என்று இவர்கள் பேசிக்கொண்டே அதற்கு எதிரான விஷயங்களை இவர்கள் பேசுவதும் முழுக்க முழுக்க ஒரு நீலி கண்ணீரான ஒரு நாடகத்தை நடத்தி கொண்டே இருக்கிறார்கள். அரசியல் ஜனநாயகத்திலே நாம் இதுவரை பெற்றிருக்கிற உரிமைகளை இழக்காமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. பாஜக இல்லாத ஒரு இந்தியா உருவானால் மட்டும்தான் நாம் ஜனநாயகத்தை பற்றி பேசவே முடியும், உரையாடவே முடியும். அதற்கு ஒரு விடப்பட்ட சவாலாகத்தான் இந்த சூழ்நிலைகளை நாம் பார்க்கிறோம்.